வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத பார்க்கலாம் 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள். இந்த படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கும் போது சில நேரங்கள் அப்செட் ஆகிவிடுறார்கள். சில நேரங்கள் சோர்ந்து ஒரு மாதிரி மன பலவீனப்பட்டு விடுறாங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து உங்களை அப்செட் பண்ணி ஏற்றுக்கொள்ள நினைக்காதீங்க. நீங்க செய்கிற எல்லா காரியத்தையும் இந்த உலகம் அங்கீகரிப்பாங்க, கூட இருக்க அங்கீகரிப்பாங்க, நல்ல மனுஷங்க அங்கீகரிப்பாங்க. சில பேர் அங்கீகரிக்க மாட்டாங்க. அங்கீகரிப்பான்னு நினைக்காதீங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகம் வந்து உங்களை பார்த்து எப்போதும் அதெல்லாம் உங்களால முடியாதுங்க, அவங்களால செய்ய முடியாது என்று இந்த உலகம் சொல்லிக்கிட்டே இருக்கும். முடியாது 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 என்று சொல்லி. நான் சொல்லுகிறேன், முடியாது என்ற வார்த்தை அவங்க வாயில இருக்கலாம், அவங்க தீர்மானிக்கலாம். ஆனால் இந்த உலகத்துல உங்களால முடியும் என்ற காரியம் உங்களை படைத்த தேவனுக்கு நன்றாக தெரியும். அதுதான் இந்த உலகத்துல உங்களால முடிவதற்காகத்தான் இந்த சரீரத்தில் இருக்கிற எல்லா உறுப்புகளுடைய எனர்ஜி கொடுத்திருக்கிறார். ஏகப்பட்ட உறுப்புகளை தேவன் உங்களை சருத்துகளாக வைத்து இந்த உலகத்துல நீங்கள் நன்றாக செயல்பட முடியும். அதுக்குண்டான அடையாளம் என்ன? நீங்கள் பிறந்த நாள் முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் உங்களால முடியாம ஓரங்கட்டு, முடியாம ஓரங்கட்டியிருந்தா உங்களுக்கு புத்தி தெரிந்த காலத்துல நீங்கள் இந்த உலகத்தை விட்டே போயிருக்கணும். ஆனா புத்தி தெரிந்த காலத்துல முதற்கொண்டு இதற்கு வரைக்கும் எத்தனை பிரச்சனைகளை, எத்தனை பிராபலத்தை, எத்தனை பெரிய ஆட்கள்லாம் நீங்க வாழ்க்கையை சந்திச்சிருக்கிறீங்க. எல்லாத்தையும் நீங்க தாண்டி வந்து ஜெயிச்சிருக்கீங்கன்னா உங்களால முடியும். என்ன ஒன்னா பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்த கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அவர் சொல்லுகிறார் என்றால் எதனால? வானம் கொள்ளாத தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். இந்த வானத்தை பூமி அண்ட சராசரத்தை படைத்த தேவன் பிரம்மாண்டமா என் கூட இருக்கிறார். அதால என்னால முடியும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த தேவன் தான் உங்களுக்கு கூட இருக்கிறார். உங்களால முடியும். பயப்படாதீங்க, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. வாழ வைக்கிற தேவன், உங்களை தூக்கி நிமிர பண்ணுகிற தேவன், உங்களை வெட்கப்படுவதற்கு தலைகுனிய வைக்கிற தேவன் அல்ல. என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவது இல்லை என்று சொல்ல, கல்வாரி சிலுவையிலே அவர் ஒட்டுமொத்த எல்லா வெட்கத்தையும் அவர் சுமந்து கொண்டார். எல்லா உங்க பாடுகள் பிரச்சனை எல்லாம் அவர் சுமந்து கொண்டார். அவர் மரித்து உயிர் தெழுந்தது நீங்கள் ஜெயிக்க முடியாக. ஆம், நீங்கள் நிச்சயம் ஜெயிப்பீங்க. அப்படி ஜெயிக்கும் போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.